ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வெள்ளூர் green World ஃபவுண்டேஷன் இது வந்து ட்ரஸ்ட்டு வந்து பதிவு செய்யப்பட்டது. ஓகேங்களா? ஏதோ ஒரு சும்மா ஒரு பேரை வச்சு நம்ம ஆரம்பிக்கிறது கிடையாது. அட்மின் இருக்காங்க, ஓனர் இருக்காங்க, இன்சார்ஜ் இருக்காங்க, கஸ்டமர் கேர் நம்பரும் இதில் இருக்குது. ஓகேங்களா? இந்த ட்ரஸ்ட்டில் சில்வர் அண்ட் டைமண்ட் பிளானுக்கு ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபராக நம்ம green World ஃபவுண்டேஷனுடைய பிரசிடென்ட் சேர்மன் சொல்லலாம், ரவீந்திரன் சார் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. இன்னையிலேருந்து ஒரு 5 நாள் கரெக்டாக 30ஆம் தேதி வரைக்கும், 26ஆம் தேதி இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? மொத்தம் 2 ஆஃபர் இருக்குது. மொதல் ஆஃபர் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மொதல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா, டைமண்ட் சில்வர் பிளானில் இணைஞ்சு டைமண்ட் பிளான்லேயும் ஐடி போடுறவங்க, ஐடி புதிய நபர்கள் போடுறவங்களுக்கு 200 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபராக இன்னையிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. இது மொதல் ஆஃபர். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சில்வர் பிளானில் மட்டும் ஜாயின் பண்ணி 2 ரெஃபரல் கொடுக்குறவங்களுக்கு 100 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபர். ஓகேங்களா? சில்வர் லெவலில் இப்போது ரெஃபரலே கொடுக்காதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க இன்னையிலேருந்து சப்போஸ் நான் 30ஆம் தேதி வரைக்கும், 26ஆம் தேதியில் இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 2 பேரை அறிமுகம் செய்கிறவங்களுக்கு 100 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபர் வழங்கப்படும். ஓகேங்களா? இதுதான் இந்த ரெண்டுத்துக்குண்டான ஆஃபர் வந்து அறிமுகம் இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து ரெஃபரலே கொடுக்காம இருப்பாங்க. சில பேர்கிட்ட ரெஃபரல் இருக்கும். ஓகேங்களா? புதிய புதிய நபர்களை உள்ளே வர்றதுக்காக நம்ம green World ட்ரஸ்ட்டும் இது மூலமாக நிறைய வந்து மரம் நடுறதுக்காக விழா ஒன்று பண்ண போகிறாங்க. ட்ரஸ்ட்டு சார்பாக எங்கெங்கெல்லாம் மரக்கன்று வைக்கணுமோ அங்கங்கெல்லாம் மரக்கன்று வச்சு பசுமை இதுவாக கொண்டு வர்றதுக்காக தான் க்ரீன் வேர்ல்டுன்னே ஆரம்பிச்சிருக்கார். ரவீந்தர் சாரோடைய நோக்கமே அதுதான். மரக்கன்று நடணும், நிறைய பேருக்கு வந்து வெயிலுக்கு நிழலாக இருக்கிறோம், வெப்பத்தை தணிக்கிறதுக்கு மரம் அங்கங்கே நட்டு வச்சா தான் அந்த வெப்பமும் கம்மியாகும் பூமியில். ஓகேங்களா? இந்த நோக்கத்துக்காக தான் ஆரம்பித்து இது மூலமாக தான் ஹெல்பிங் பிளானுன்னு சொல்லி ஒரு ஜெனுவனாக வெளிப்படைத்தன்மையாக உருவாக்கப்பட்டது தான் இந்த green world foundation. ஓகேங்களா? நீங்கள் வேலூரில் போய்ட்டு வேலூர் ஆம்பூர் போனீங்கன்னா சார் நம்பரை வாங்கிட்டு நீங்கள் போய் பார்க்கலாம். அவர் என்ன ஏது பண்ணுறாரு நீங்கள் நேரடியாகவே பார்த்து பழகலாம். இது மற்ற நிறுவனம் மாதிரியோ சும்மா பேருக்குன்னு நம்ம கேஷோ ஏதோ வாங்கிட்டு போகிறதுக்கு கிடையாது. சும்மா பேருக்குன்னு ஏகப்பட்ட helping plan நிறைய வந்துட்டு தான் இருக்கும். அது நோக்கமே கிடையாது. ஒரு பிஸ்னஸ் மாதிரி கொண்டு போயிட்டு ஒரு அமௌண்ட் ஆட்டையை போடுறாங்க. கம்பெனி இல்லை, அட்மின் இல்லைன்னா ஏன் சார்ஜஸ் வாங்கணும், சர்வீஸ் சார்ஜ்? இதில் வந்து சர்வீஸ் சார்ஜ் வாங்குறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இது மூலமாக எத்தனை பேர் உதவி செய்ய போகிறாரு அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இது மூலமாக தான் ஆஃபரும் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இவ்வளோதான் விஷயம். இன்ட்ரெஸ்ட் விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லாருமே இதில் இணையலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 200 சில்வர் பிளான். ஓகேங்களா? நீங்கள் தினமும் 7 மணிக்கு மீட்டிங் இருக்கும். அண்ணாதுரை சார் திட்ட விளக்கத்தை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். ஓகேங்களா? நீங்கள் மீட்டிங்கில் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே இது புரியும். ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க, எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாமே தெரிஞ்சுக்கங்க. ஒரு நிறுவனத்தில் போய் போகிறோம், நம்ம ஏதோ ஹெல்பிங் வந்துருச்சு, நம்ம ஸ்டார்டிங்கே போய் ஜாயின் பண்ணிவிடுவோம். அது எவ்வளோ நாள் இருக்கும், யார் ஓனர், எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது, ஒன்றுமே கிடையாது. This for money minded. எல்லாருமே கேட்டால் நம்ம எதனா ஒன்று எடுத்து இது தவறாக இருக்குது, இது மாதிரி இருந்தால் இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறப்போ எப்படி இவங்கள தப்பாக பேசலான்ற மாதிரி பேசி அதுதான் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி உண்மையை பேசவே மாட்டாங்க. நான் இன்னொரு வீடியோ ஒன்று நான் 2 பிளான் கம்பேரிசன் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவுக்கு இன்னொரு நான் வீடியோ நான் போடுறேன். ஒரு ரிப்ளை ஒன்று போட வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தப்பான வகையில் ஒரு மீட்டிங்கில் தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். diamond plan, diamond பிளானை பற்றி பார்க்கணுன்னா ரெண்டே லெவல் தான், 3 6. ஓகேங்களா? இது எதுக்கு 3 6ன்னு பிரித்து வச்சுருக்காங்கன்னா, உள்ளே வர்றவங்களுக்கு முதல் லெவலாவது ஃபஸ்ட்டு கிடச்சிடணும், ரெண்டாவது லெவல் அப்புறமா கிடைக்கும். 18 பேர் வந்தால் ஒருத்தருக்கு அது ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ப்ளஸ் அதில் 6 பேருக்கு முதல் லெவல் கிடச்சிருக்கும். அதுக்காக தான் 18 பேர். ஓகேங்களா? இந்த ரெண்டு லெவலுக்கும் சிங்கிளில் ஒரு லெவல் மட்டும் இருக்கிறதுக்கும் கம்பேரிசன் நான் நிறையா சொல்லிட்டேன். இதில் பெனிஃபிட் அதிகம், பயனடைவார்கள் நிறைய பேர் இதில் வருவாங்க. இப்போது 10 பேர் தான் பயனடைவாங்க, 100 பேரில் 10 பேருக்கு மட்டும்தான் பயன்கள் இருக்கும்னா அங்கே போய் ஜாயின் பண்ணுவாங்க. இதில் 30-40 பேர் வந்து பயனடைஞ்சிருப்பாங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? எந்த ஒளிவு முறையும் இருக்காது.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. 26 முதல் 36 வரை, ஓகேங்களா? 30/6/2024 வரை தான். சில்வரில் இணைஞ்சு டைமண்ட் பிளானில் இணையிறவங்களுக்கு 200 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபர். சில்வர் பிளானில் இணைஞ்சிட்டு ரெஃபரல் கொடுக்காம இருக்கீங்களே அவங்க, நீங்கள் 2 ரெஃபரல் இதுக்கப்புறம் இல்லை கொடுத்துருப்பீங்க, நிறைய பேர் 10 5 கூட கொடுத்துருப்பீங்க. அவங்க இதுக்கப்புறம் இன்னிலேருந்து 5 நாளுக்கு 2 ரெஃபரல் கொடுக்குறவங்களுக்கு 100 ரூபாய் கேஷ்பேக் ஆஃபர். இதுதான் இன்றைக்கோட ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காரு. மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாகவே ஜென்யூனான நிறுவனம். இந்த மாதிரி நிறுவனம் இன்னும் தொடங்குறதுக்கு யாரும் முன்னும் வர மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேருக்காகவே ஏகப்பட்ட நேமு, வெப்சைட் நேமு ஒரு நேமை வச்சிடணும். அதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை ரெடி பண்ணுறதுக்கு பண்ணிவிட்டு போய் விட்ருவாங்க. இது நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் ஆரம்பிச்சு, எந்த நோக்கம்ன்றது ஒன்றுமே இருக்காது. ஓகேங்களா? இவங்க நோக்கத்துக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாமே பக்காவாக இருக்குது, வெளிப்படையாகவும் இருக்கும். டெய்லி யார் யாருக்கு வந்திருக்குன்ற முத கொண்டு அனுப்புகிறாரு. மொதல் ஐடியிலேருந்து தான் அனுப்புகிறாரு. ஓகேங்களா? அது கூட சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு 20-30 ஐடியை வந்து மறைச்சிட்டு தான் மற்றவங்க ஷோ பண்ணுவாங்க. இங்கே அப்படி இருக்கவே இருக்காது, வெளிப்படைத்தன்மையாக தான் இருக்கும். இது எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், அதுக்காகவே உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? Thank you.